தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய பொதுச் செயலாளர் ஆனார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். புதிய பொதுச் செயலாளர் ஆனார். ஆதவ் அர்ஜுனா புதிய பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆம், தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்க தலைவராக ஐசரி கணேசன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாடு ஒலி ஒலிம்பிக் சங்கத்துக்கு பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுனா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விளையாட்டில் ஈடுபாடு உள்ளவர். இவர் கூடைப்பந்தாட்ட கழக சங்க தலைவராக உள்ளார். தற்பொழுது தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்க பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் பிரச்சார பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளராக உள்ளார். தற்பொழுது இவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு நிதி வழங்குபவராக உள்ளார். அனைத்து நிதி செலவு செலவுகளையும் இவர்தான் மேற்கொண்டு வருகிறார். தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் கலகலத்து போய் உள்ளது. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் விரைவில் நீக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்தின் பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுனா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். விரைவில் தமிழக வெற்றி கழகத்துக்கும் அவர் பொதுச் செயலாளர் ஆவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.